காமய கவுண்டன்பட்டியில் குடிநீரில் சாக்கடை நீர் கலந்து வருவதாக புகார் கூறி நடவடிக்கை எடுக்காத பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து இருபதாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் கவுன்சிலர் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே காமய கவுண்டன்பட்டி பேரூராட்சி உள்ளது. இந்த பேரூராட்சியில் பன்னிரெண்டாவது வார்டு கவுன்சிலராக பன்னீர் பதவி வகித்து வருகிறார். இவர் கடந்த இருபது ஆண்டுகளாக தன் வார்டு பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் விநியோகிக்கப்படும் குடிநீரில் சாக்கடை நீர் கலந்து வருவதாக பேரூராட்சி செயல் அலுவலருக்கு தகவல் தெரிவித்து குடிநீரை சீரான முறையில் விநியோகிக்க கோரிக்கை வைத்துள்ளார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பேரூராட்சி நிர்வாகத்தினர் இது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் பாதிக்கப்பட்ட குடிநீர் குழாயை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பதை தடுக்கும் விதமாக செயல்படுவதாகவும் கூறி பேரூராட்சி அலுவலகம் முன் தரையில் அமர்ந்து கவுன்சிலர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்து அவர் கூறுகையில், பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர் பொதுமக்களுக்காக போராடும் அளவிற்கு பேரூராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் மேலும் குடிநீர் குழாயில் உள்ள பிரச்சினை சரி செய்வதற்கு தேவையான உபகரணங்களை பேரூராட்சி அலுவலர்கள் எடுத்து வந்ததற்கு தடை விதித்ததாகவும் கூறி தன் வார்டு பகுதியில் சீரான முறையில் குடிநீர் வழங்கும் வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக பேரூராட்சி மன்ற அலுவலகம் முன் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட பேரூராட்சி மன்ற அலுவலகம் முன் கவுன்சிலர் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.